வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னாக்க, கோதுமை கேழ்வரகு மாவில் கரைச்ச தோசை பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்னாக்க, எண்ணெய் வச்சு கடுகு தாளிச்சுண்டாச்சு. இப்போ நான் இதுக்கு வந்து வெங்காயம் போடலை, முட்டைக்கோசு தான் போட போகிறேன். இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கணும், நல்லா சுருளவே வதக்கிக்கணும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எண்ணெயில் இது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவு கரைச்சி நடலாம். இப்போ மாவுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கேழ்வரகு தோசை மாவுக்கு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். கருவேப்பிலை, ஜீரகம் எல்லாமே நமக்கு தேவையான அளவு தான். பெருங்காய ஜலம், பெருங்காய பவுடர் இருந்தால் போடலாம், இல்லாட்டி பெருங்காய ஜலத்தை விட்டுக்கலாம். அதுவும் நமக்கு தேவையான அளவு. இப்போ மாவு மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னாக்க, கேழ்வரகு மாவு, கேழ்வரகு வாங்கி நீங்கள் கேழ்வரகு ரெடிமேட் மாவு வேணாலும் வாங்கிக்கோங்க, இல்லை நம்மளே வேணாலும் ஆற்றுல அரைச்சிக்கலாம். கேழ்வரகுல நல்லா நிறைய மண் கல்லெல்லாம் இருக்கும்பா. அதனால் நம்ம அதை வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு களைஞ்சி கல் அரிச்சிட்டு நல்லா ஈரம் வடிய மாடியில் நல்லா உணர்த்தி நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிஷினில் அரைச்சின்னு வாங்கும். நான் இப்போ இந்த கப்பு எந்த மெஷர்மெண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப்பு அளவுக்கு மாவு போட்டுருக்கேன். இதில் வந்து அரை கப்பு அரிசி மாவு, வரட்டு அரிசி மாவு, மாவு பச்சரிசி விற்கும். அதில் வந்து நீங்கள் வரட்டு பச்சரிசி மாவு வரட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் களைஞ்சி உணர்த்தி இன்னும் நல்லா வெடுப்பாக வரும். களைஞ்சி உணர்த்தி வெயிலில் காய வச்சும் அரைச்சிக்கலாம். ரா ரைஸ். அதுக்கப்புறம் வந்து அது பச்சரிசி மாவு. இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கிறோம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, சால்ட் உப்பாக போட்டுக்கோங்க. கல் உப்பு வந்து கரையிறதுக்கு நாழியாகும், இல்லை சால்ட்டை பொடி பண்ணி கூட வச்சுக்கலாம். இது வந்து சப்புன்னு இருக்குங்கிறதுனால இதுக்கு வந்து கொஞ்சம் தனி மிளகாத்தூள் போடணும். இப்போ நம்மளுடைய முட்டைக்கோசு வதங்கிடுதான்னு பார்ப்போம். நம்ம வந்து ஒரு பொட்டு ஜலம் தெளிச்சுக்கிட்டா சட்டுன்னு வதங்கிடும். முட்டைக்கோசுலாம் வேண்டாம் அப்படிங்கிறவ வெங்காயம் போடலாம். வெங்காயத்தை வதக்கியும் போடலாம், பச்சையாகவும் போடலாம். இல்லை வெங்காயம் முட்டைக்கோசு ரெண்டும் கூட போடலாம், நம்ம சௌரியம்தான். இப்போ இது வதங்கணும். அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், இதே மாவு கரைச்சிக்கணும். இது மாவுக்கு தண்ணி அளவு 3 டம்ளர் நான் விட்டுருக்கேன்.
1க்கு 2 பங்கு விடலாம், 3 பங்கு விடலாம். இதே கேழ்வரகு தோசையை நிறைய மெஷர்மெண்ட்டில் பண்ணலாம். கேழ்வரகு ஊற வச்சு அரைச்சி அந்த மாரியும் பண்ணலாம். அரிசி ஊற வச்சு அரைச்சி அந்த மாரியும் பண்ணலாம். இந்த மாரியும் பண்ணலாம். மாவு கேழ்வரகு மாவு இந்த மாரி வச்சுட்டா இந்த மாரியும் பண்ணலாம். 2-3 விதங்களில் பண்ணலாம். இன்னும் ஒரு பங்கு ஜலம் விட்டுக்கிறேன். நான் மொத்தம் 1க்கு 2 பங்கு விட்டுருக்கேன். 1க்கு 2.5லேருந்து 3 பங்கு வரைக்கும் இந்த ஜலம் விட்டுக்கலாம். நம்ம வந்து ஒரு விக்ஸை வச்சு அப்படியே கரைச்சிக்கணும். இல்லை அப்படின்னா மிக்சி இது இல்லை, விஸ்கு இல்லை அப்படின்னாக்க மிக்சியில் போட்டுட்டு இது எல்லாத்தையும் போட்டு தேவையான ஜலத்தை விட்டு ஒரு ரவுண்டு சுற்றினா ஈஸியாக கரைஞ்சி வந்துடும். அது ரொம்ப இன்னும் சுலபமான மெத்தட். இப்போ இதை நம்ம வதங்கணும். இப்படி எடுத்து கிள்ளி பார்த்தோம்னா தெரியும் வதங்கிட்டான்னு. இப்படி கட்டாகணும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வதங்கணும். வதங்கின உடனே இதில் போட்டுக்கலாம். இல்லை எதுவுமே வேண்டாம், வெங்காயம் வேண்டாம், எனக்கு முட்டைக்கோசெலாம் வேண்டாம் அப்படின்னா 2 கடுகு தாளித்து இந்த மாவில் கொட்டிக்கலாம். இல்லை அதுவும் வேண்டாம்னாலும் ஓகே, நம்ம சௌரியம்தான். அப்புறம் பச்சரிசி மாவு தான் போடணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. இட்லி புழுங்கரிசி இருந்தால் அதை கூட நம்ம களைஞ்சி உணர்த்தி மிஷினில் அரைச்சின்னு வந்து வச்சுட்டோம்னே அந்த மாவு கூட இந்தமாரி கரைச்ச தோசைக்கு போடலாம். அதுவும் நல்லா வரும், ஜோராக வரும். அப்புறம் இதுலேயே உளுந்து அரைச்சி போட்டு வாக்கிறது, வெந்தயம் அரைச்சி போட்டு வாக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய மெத்தட் இருக்குது. இப்போ வந்து இது வதங்கிடுது. இதை தூக்கி நம்ம இந்த மாவில் கொட்ட போகிறோம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து நல்லா ஹெல்த்தி டிஷ்ஷு. இதில் நிறைய கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது. இந்த மாவை கரைச்சி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 ஹவர் வரைக்கும் இதுக்கு ரெஸ்டிங் அவர் கொடுக்கணும், ஊற விடணும். அப்போ தான் மாவு தோசை வாத்தோம்னா நல்லா பட்டு போல் வரும். இப்போ நம்ம இதுக்கு ஊறின்னு இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை வாப்போம், பார்க்கலாம். இப்போ நம்ம ராகி தோசை வாக்கிறதுக்காக கல்லை நின்னா காய வச்சுருக்கோம். இந்தமாரி வாழைக்காயை கட் பண்ணி இந்தமாரி எண்ணெயை தடவி தடவலாம். இல்லை வந்து இது கூட தடவலாம். வெங்காயத்தை ஸ்போர்க்கில் குத்திண்டு தடவலாம். இது நம்ம வந்து தூக்கினாப்பில் கரைச்ச தோசை மாரி தான் வாக்க முடியும். ஏன்னா இதில் முட்டைக்கோசெலாம் வதக்கி போட்டிருக்கறனால நம்ம அரைச்ச தோசை மாரி இழுத்து இழுத்து வாக்க முடியாது. நல்லா கல் சூடாக இருக்கணும், அப்போ தான் அது ஜம்முன்னு வரும். இப்போ நம்ம வந்து அதை சுற்றி எண்ணெய் விட்டுக்கிறோம்.
இது நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம ராகி தோசை வாத்துட்டோம். இப்போ இதை நம்ம திருப்பி போடுறோம். இது திரும்பி வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ நம்ம இது நம்மளுடைய ராகி தோசை வெந்துட்டு இந்த மாதிரி நல்லா மறு மறுன்னு வருங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி முட்டைக்கோசெல்லாம் வெஜிடபிள்ஸ்லாம் போடாமல் பார்த்தா நல்லா இழுத்து வாக்கலாம். இல்லைன்னா ராகியும் உளுந்து அரிசி வெந்தயம் இதெல்லாம் அரைச்சி போட்டு நல்லா வாக்கலாம். இந்தமாரி நல்லா மொறு மொறுன்னு ரவா தோசை மாரி வரும். இன்னொன்று வாக்கலாம். கல் நல்லா சூட்டில் இருக்கணும், அதுதான் முக்கியம். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுடணும். இப்போ இதுக்கு தேவையான எண்ணெயை நம்ம விடுறோம். இது நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய தோசை வெந்து வந்துடுத்து. நம்ம இதை இப்போ நல்லா திருப்பி போட்டுடலாம். நல்லா இது வேக விட்டு எடுங்க. மொறுமொறுன்னு வேணுங்கிற வாழ்க்கை மொறுமொறுன்னு கொடுங்க, சாஃப்டாக வேணுங்கிற வாழ்க்கை சாஃப்டாக கொடுத்துக்கலாம். வெந்து வரட்டும், பார்க்கலாம். நம்ம இதை எடுத்துருவோம். உங்களுக்கு இந்தமாரி இந்த மெஷர்மெண்ட்டில் வாக்க வரலை அப்படின்னா கல்லை நல்லா சூடாக வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஈக்குவல் போர்ஷனில் போட்டுக்கோங்க மாவை, அரிசி மாவும் கேழ்வரகு மாவும். நான் இதை அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்க. இதேமாரி பண்ணுங்க, நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். கேழ்வரகு தோசை வெந்துன்னு இப்போ இந்தமாரி நல்லா மறுமறுன்னு எடுங்கோ. நீங்களும் இதேமாரி நல்லா மொறுமொறுன்னு எடுங்கோ. உங்களுக்கு எவ்வளோ நேரம் வேணுமோ திருப்பி போட்டு மொறுமொறுன்னு வேணும்னா சாஃப்டாக வேணும்னா எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. தோசை ஆகிடுத்து நான் எடுத்துடுறேன் அதை.